எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த இரண்டாவது விஷயத்தை வெளியிட்டது அன்புமணி தான். அன்புமணி தரப்பு சார்ந்தவர்கள் தான் மருத்துவர் ஐயா அவர்களை இவ்வளவு தூரம் வந்து இழிவுபடுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஐயா தரப்புல இருக்கவங்க தொடர்ச்சியா வந்து பெரும் குற்றச்சாட்டா வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா, உண்மைத்தன்மையோடு இருக்கா, அந்த குற்றச்சாட்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து ஆதாரம் இருக்குன்ற அனைத்து விஷயத்தை பத்தி தான் இந்த காணொலியில பேச வந்திருக்கும். குறிப்பா இந்த சம்பவத்தை பத்தி ஏன் பேசணும் அப்படின்ற கேள்வி வந்து பலருக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா பேசியே ஆக வேண்டும். ஏன் பேசணும் அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த ஒரு வார கால இந்த சம்பவத்தை அடுத்து வன்னியர் சமூகத்தை சமூக வலைதளங்கள்ல திட்டாத, வன்னியர் சமூகத்தின் மீது வன்மத்தை கொட்டாத எந்த ஒரு சாதியை சார்ந்தவர்களும் எந்த ஒரு கட்சியை சார்ந்தவர்களும் எந்த ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்களும் கிடையாதுன்றத புரிஞ்சுக்கணும். ஐயா தரப்புல இருக்கிற ஒட்டுமொத்த பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இத்தனை ஆண்டு காலம் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மறைக்கப்பட்டது, இத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பலருக்கு தெரியாம போச்சு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல என்னைக்கு வந்து அன்புமணி அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா சண்டை வந்துச்சோ அன்றையிலிருந்து தான் இந்த சம்பவம் வந்து பூதாகரமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஒரு இடத்துல பார்க்கப்படும் பொழுது ஆமா ஆமா அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போது வந்து ரெண்டு தரப்புல சண்டை வந்துச்சோ அப்போது வந்து அந்த விஷயம் வந்து பேசப்படுது அப்படின்னு நம்மளால யோசிக்க முடியும். சரி, ஐயா தரப்புல இருந்து சொல்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் வந்து வெளியானதுக்கு மிக முக்கிய காரணம் அன்புமணியும் அன்புமணி அவர்களோட கூட இருக்கிறவங்களும். சரி, ஒருவேளை அது உண்மையா கூட இருக்கலாம். தற்போது நடந்திருக்கிற சம்பவம், அதாவது வந்து தற்போது வந்து ஒரு மாலை கழுத்துமா போய் உட்கார்ந்தது, அந்த ஃபங்க்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது, சுசீலா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா 50வது திருமணம் வந்து அவங்களோட வந்து கொண்டாடினது, சுசீலா அவர்கள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து வரலட்சுமி நோம்புல வந்து ஒரு கயிறு கட்டுவாங்க, சிகப்பு கயிறு மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவர் வந்து கட்டுவாங்க. அதை கட்டப்பட பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு விஷயத்தை கேட்கறாங்க, எப்ப நீ தாலி கட்ட போற அப்படின்னு சொல்லிட்டு வா போனே தான் அப்படியே தான் பேசுறாங்க. எப்ப நீ தாலி கட்ட போறேன்னு மருத்துவர் ஐயா அவர்கள்ட்ட கேட்கறாங்க, அவர் சிரிக்கிறாரு. அந்த சம்பவம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியானதுக்கு மிக முக்கிய காரணம் அன்புமணி தரப்புல இருக்கிறவங்களா கூட இருந்துட்டு போகலாம், புரியுதுங்களா? இருந்துட்டு போகலாம்ல, இருக்கலாம். நான் சொல்றேன், இவங்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கு நாம செவி கொடுப்போமே. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல நான் என்ன கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா, ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்க சீலர், ராமர், இந்த சமூகத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சமூக நீதி போராளி, பெண்ணுரிமை போராளி அப்படின்னு நாம சொல்றோம். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த சம்பவத்தை முதல் முதலாக வன்னியர் சமூகத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதிகிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன ஒரு ஆள் வந்து CN ராமமூர்த்தின்ற ஒரு புறம்போக்கு பையன். அவன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அவர்களுடைய புகைப்படங்கள், அதாவது மருத்துவர் ஐயா அவர்களும் சுசீலா அவர்களும் ஒன்னா இருக்கிற புகைப்படத்தை அவன் வந்து பல ஊடகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பட்டையா வந்து பார்த்தீங்கன்னா காட்டணும்.
நான் வெளியேறேன், நான் துவக்கி வச்சேன், எனக்கு வருது தகவல் தான்.
இல்ல இப்ப இந்த முறை
இந்த முறையும் ஆமாம், நான் போட்ட போட்டோ இது, அதை விட புது போட்டோக்களும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். பழைய காலத்துது அவங்க வீட்டில் வச்சு எல்லாம் எடுத்தது கொடுத்துருக்கேன். அதை ரெண்டு பாருங்க. அடுத்தது நான் சொல்கிறேன், இது என்கிட்ட வந்தது நான் எல்லாருக்கும் பகிர்ந்துருக்கிறேன். எனக்கு வந்து அனுப்புகிறாங்க, சொல்கிறாங்க.
ஓகே, உங்களுக்கு சொல்றவங்க யாரு?
ஆமாம், சொல்கிறவங்க சொல்கிறேன், ஏன் சுசீலா தான், வேற யார்? அவங்க என் பேரில் வந்து தப்பாக பதிவு போடுறவங்க என்ன சொல்கிறாங்க? யோ, அவர் தான் நம்மளுக்கு மரியாதை கொடுத்து வெளி உலகத்துக்கு என்னை கொண்டு வந்தார். அவரை போய் இந்த பாண்டிச்சேரியில் ஒருத்தன் வந்து பேசினால அவனை கூட்டு கண்டிச்சிருக்கிறாங்க. அதுவும் பதிவாக வருதே, அவனை போய் தொலைச்சி போடும் தொலைச்சி அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ,
ஸோ அதனால் வந்து இந்த ஃபோட்டோ வர்றதுக்கு இப்போ நான் வந்து சொன்னால் என் மூலமாக வெளிப்படுன்றது தான். நான் இது இன்னும் கொஞ்சம் முன்னாடி இருந்திருப்பேன். நான்
அவனுக்கு யார் புகைப்படம் கொடுத்தது? CN ராமமூர்த்திக்கு புகைப்படம் கொடுத்ததோ அந்த சம்பவத்தோடைய விஷயத்தை பத்தி பேச சொன்னதோ அன்புமணியா? ஐயா தரப்புல இருக்கவங்க தான் பதில் சொல்லணும், இல்ல சுசிலா அவர்களா? சொல்லுங்க. இத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை மறைச்ச, இனிமேலே என்ன வந்து பார்த்தீங்கன்னா மறைக்க முடியாது அப்படின்னு ஒரு புது வியூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுசிலா அவர்கள் அமைச்சிருக்கிறாங்களா அப்படின்ற கேள்விக்கு தான் ஐயா தரப்புல இருந்து எந்த பதிலும் வரமாட்டேங்குது. ஐயா தரப்புல இருந்து எந்த பதிலுமே வரமாட்டேங்குது. பேசுவோம். இப்படி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது யார்? சொந்த தகப்பனுடைய இவ்வளவு பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயத்த எந்த பிள்ளையாவது வந்து பார்த்தீங்கன்னா பேசுவானா? நான் சிம்பிளா சொல்றேன், வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கிற ஏதாவது ஒரு பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகப்பன் வந்து குடிச்சானா கூட அந்த குடியை கூட வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர் பிள்ளைகள் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல சொல்றது கூட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கூச்சப்படுவாங்க. ஏ என்னடி உங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா குடிகாரருமே அப்படின்னு ஒரு பெண்ணை கேட்டாலும் அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கூனி குருவாங்க. இதே வந்து அப்பா ஒரு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு ஆண் பிள்ளைய வந்து என்னடா உங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த வயசுல இது பண்ணிட்டு இருக்கிறாரா மேடா அப்படின்னு கேட்டா, ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற ஒரு புள்ள, ஒரு ஆம்பளை பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா அதை மிகப்பெரிய ஒரு தலைமுனிவா தான் பார்ப்பான். எப்படி மிகப்பெரிய ஒரு தலைமுனிவா தான் பார்க்கலாம். அப்படி பார்க்கையில அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சொல்லுவாரு? எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாயால வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாரு? ஐயா தரப்புல வரவங்க எல்லாம் அன்புமணி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்கறாங்க. எப்படிங்க சொல்லுவாங்க? சொல்லுங்க, நீங்க சொல்லுவீங்களா? இல்ல நான் சொல்லுவேனா? தப்ப வந்து பார்த்தீங்கன்னா இதை செய்யாதுன்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய, 87 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா மாலையங்கழுத்தமா போய் நின்னுட்டு இதெல்லாம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் இல்ல அன்புமணி தான் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு பொய் பித்தலாட்டம். அன்புமணி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா நீங்க வந்து சுசிலா அவர்களோட சேர்ந்து மாலை கழுத்துமா நில்லுங்க, 50வது திருமணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுங்க அப்படின்னு அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கப்படுத்தினாரா? நான் கேட்கிறேன், ஐயா தரப்புல இருக்கிறவங்களா எப்படி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பச்சையா வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்க? அதையெல்லாம் தாண்டி ஐயா தரப்புல இருக்கிறவங்க இந்த விஷயத்தை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல.
எனக்கு அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. அதையெல்லாம் தாண்டி ஐயா தரப்புல இருக்கிற ஒட்டுமொத்த பேருமே சுசீலா அவர்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய தியாக வாழ்க்கை என்ன தெரியுமா? அவங்க இத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையே இல்லாம எவ்வளவு பெரிய தியாக வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க தெரியுமா? அன்புமணி எடுத்து வளர்த்ததே அவங்க தான், கவிதாவை எடுத்து வளர்த்ததே அவங்க தான். எவ்வளவு பெரிய ஒரு தியாக வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க தெரியுமா அந்த அம்மா. அவங்கெல்லாம் தியாகி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும் சொல்லணும் அப்படின்னு ஐயா தரப்புல இருக்கிற பெரிய பொறுப்புல இன்னைக்கு வாங்கியிருக்கிற ஒட்டுமொத்த பேருமே முட்டு கொடுக்குறாங்க. சொல்லுங்க, இதை யாரை வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்துறதுக்கு ஐயா தரப்புல இருக்கவங்க இந்த டேட்டாவெல்லாம் எழுதிட்டு இருக்கீங்க, சொல்லிட்டு இருக்கீங்க? மானமா இல்லை, வெட்கமா இல்லை? இரண்டாவது விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் முட்டு கொடுக்குறீங்களே, முட்டு கொடுக்குற யாராவது உங்க வீட்டு பெண் பிள்ளைகளை பற்றியோ, உங்க வீட்டு பெண்களை பற்றியோ, உங்க பெண் பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை பற்றியோ, வாழ்க்கையை பற்றியோ கொஞ்சமாவது சங்கடப்படுற ஆட்களா இருப்பீங்களா? வப்பாட்டி வச்சுக்கிறது தப்பு கிடையாது, ஐயா பண்ணது தப்பு கிடையாது, சமூகத்துக்கு என்ன பண்ணிட்டார் தெரியுமா? சரி, நானே இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு சமூகத்துக்கு இவ்வளவு பெரிய விஷயத்த செய்யறேன்ல, விஷயம் இவ்வளவு பெரிய விஷயம்னே சொல்லக்கூடாது, ஏதாவது வந்து என்னால முடிஞ்ச சில விஷயங்களை சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வாக கொடுக்குறேன்ல. நான் ஒரு தப்பு பண்ணேன்னா அந்த தப்பை வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஏத்துப்பீங்களா? ஏத்துப்பீங்களா நான் கேட்கிறேன். செருப்பை கழட்டி அடிக்க மாட்டீங்க விமல் வர்மனை, ஏண்டா இவ்வளவு பெரிய தப்பு பண்றேன்னு கேட்க மாட்டீங்க? நான் சொல்லலாமா? என் தனிப்பட்ட வாழ்க்கைன்னு வந்து என்னால சொல்ல முடியுமா? தனிப்பட்ட வாழ்க்கையில நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? தனிப்பட்ட வாழ்க்கையில நான் தப்பு பண்ணிட்டேன், வன்னியர்கள் இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு நான் வியாக்கரணத்தை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு ஏத்துப்பீங்களா? அப்படித்தான் இன்னைக்கு மருத்துவர் ஐயா அவருடைய இந்த தப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தரப்புல இருக்கிற ஒட்டுமொத்த பேருமே நியாயப்படுத்திட்டு இருக்கீங்க. எப்படி நியாயப்படுத்திட்டு இருக்கீங்க? அந்த நியாயத்துக்கு வந்து நீங்க சொல்ற வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுற கதை என்னன்னா, எம்ஜிஆருடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட ஒப்பிடுறீங்க, கருணாநிதியோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பிடுறீங்க, இன்னும் ஏகப்பட்ட இங்க இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவருடைய இந்த வாழ்க்கையோட ஒப்பிடுறீங்க. அப்ப அவர்களோட வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களை ஒன்னா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகம் பார்க்கணுமா? கருணாநிதியும் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களுடைய விஷயத்தோட வந்து பண்ணாங்க பார்க்கணுமா? இல்ல கலைஞர் அவர்களும் ஒண்ணுதான், ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுதான் வந்து சொல்ல வரீங்களா? அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மானம் கெட்டு தெரிஞ்சார்கள், ஐயாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்ல முடியுமா? என்ன பேச்சு பேசுறீங்க ஐயா தரப்புல இருக்கிறவங்களா? உங்க வீட்டுல பெண் பிள்ளை இருக்குதானே, உங்க வீட்டு பெண் பிள்ளைய இப்படி கல்யாணம் பண்ணவன் என்னுடைய இஷ்டம், என் தனிப்பட்ட விருப்பம், நான் வந்து பார்த்தீங்கன்னா வப்பாட்டி வச்சுக்கிட்டேன், உன் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வாழ சொல்லு அப்படின்னா ஏத்துப்பீங்களா? கேவலமா இல்லை, அசிங்கமா இல்லை? அன்புமணி தரப்புல இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொன்னதாவே வச்சுக்கோங்களேன். இத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஒழுக்க சீலராக வந்து பார்த்தீங்கன்னா வழிநடத்தின, ஒழுக்க சீலராக வந்து பார்த்தீங்கன்னா பல மேடைகள்ல சொன்ன இந்த ராமதாஸ் நோட்டுக்கும் சீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலத்திலையும் விலை போக மாட்டான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பல மேடைகளில் கர்ஜித்த இந்த ராமதாஸ் சத்திரியன் எந்த காலத்திலையும் பொய் பேச மாட்டான் அப்படின்னு சொன்னவர், இந்த ராமதாஸ் சத்திரியன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டான்னு சொன்னவர், இந்த ராமதாஸ் இந்த சத்திரியன் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணுரிமைக்காக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்தவன் அப்படின்னு வந்து சொன்னவர், இப்படி எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா 40 ஆண்டு காலமாக வன்னியர் சமூகத்துக்கிட்ட சொன்னவர், எனக்கு 2 பொண்டாட்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாமே, ரெண்டாவது பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மாற்று ஒரு சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. சொல்லியிருந்தா அப்படின்னா இன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இவ்வளவு பெரிய வாழ்வைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நடந்திருக்காது. அவர் இந்த சமூகத்துடைய முன்னோடியாக தலைவராக இந்த சமூகத்துக்குள்ள இருந்திருக்கவே மாட்டார். இதுதான் உண்மை, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம். ஏன்னா வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா மானத்துக்கும் ரோஷத்துக்கும் கட்டுப்பட்ட ஜாதி, புரியுதா இல்லையா? மானமோ ஈனமோ விஷயத்தையோ வந்து பார்த்தீங்கன்னா எவனாவது இழந்து தன்னை தலைவன் அப்படின்னு சொன்னானா அவனை இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா குப்பையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போடும். அது நல்லா தெரிஞ்சவன் மருத்துவர் ஐயா அவர்கள் தான் 50 ஆண்டு காலமாக இந்த விஷயத்தை மறைச்சிருக்கிறார். அவர் வந்து போன பொறுப்பு கொடுத்தவங்களை போறான் இந்த விஷயத்தை பத்தி வெளியே பேசணும் அப்படின்னா கட்சி விட்டு வெளியே போ, உனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, என்னை பத்தி நீ பேசணும் அப்படின்னா மிரட்டி வச்சிருக்கிறார், புரியுதுங்களா? இன்னைக்கு அன்புமணி அவர்களோட வந்து ஏற்பட்ட முரண்ல வெளியான பின்னாடி இந்த சம்பவத்தை வந்து வெளிப்படையா தெரிஞ்ச பின்னாடி ஒன்றும் பண்றதுக்கு இல்லை, புள்ளதான் வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டான் அப்படின்னு வந்து புள்ள மேல வந்து சொல்றீங்க. ஐயா வந்து பாத்தீங்கன்னா என்ன பெரிய பதவியை கொடுத்துட்டாரு, அவருடைய தப்புக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாளம் போடுறதுக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா பெரிய பதவியை கொடுத்துட்டாரு. ஐயா நீங்க தப்பு பண்றீங்க, உங்களுடைய தப்புக்கெல்லாம் நாங்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல வந்து பாத்தீங்கன்னா தெம்பு இல்லாத திறனை இல்லாத ஒரு வன்னியன் வந்து பாத்தீங்கன்னா வன்னியனா பிறந்து வன்னியனா இருந்து வன்னியனா வாழ்ந்து என்ன நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு நல்லது பண்ணிடுவீங்க? என்ன வந்து பாத்தீங்கன்னா உங்களால அந்த வன்னியர் சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்ணுரிமையை வந்து பாத்தீங்கன்னா காத்துருவீங்க? இதுல வந்து பாத்தீங்கன்னா பெண்ணுரிமை போராளி, பெண்ணுரிமை போராளி பண்ற வேலையாது. அப்படி இந்த பெண்ணுரிமை போராளி இத்தனை ஆண்டு காலமாக வன்னியர் சமூகத்துக்கிட்ட இதை ஏமாத்திருக்காங்க அப்படின்னா ஐயா அவர்களை ஒட்டுமொத்த பேரை வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கணும். என்ன வந்து பாத்தீங்கன்னா தலையை வாங்கிடுவாடா? நான் கேட்கறேன், தலையை வாங்கிடுவாரா? நான் கேட்கறேன்ல, தலையை வாங்கிடுவாரா அவரு? வன்னியர் சமூகத்தால தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வளர்ந்தார். வன்னியர் சமூகத்தால தான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கம் வளர்ந்தது. வன்னியர் சமூகத்தால தான் வந்து பாத்தீங்கன்னா பாமக வளர்ந்தது. வன்னியர் சமூகம் தான் பெருசு, அதுக்கு பின்னாடி தான் எல்லாமே, புரியுதா? தனி மனிதனுக்காக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா தலை குனிய முடியவே முடியாது. ஐயா பண்ண தப்புக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா தலை குனியவே முடியவே முடியாது. என்ன நீங்க முட்டு கொடுக்குறீங்க? என்ன நீங்களாம் பேசுறீங்க? நாளை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து சரி அப்படின்னு கடந்தா நாளை நம்ம வீட்டு பெண்களை, நம்ம வீட்டு வந்து பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளை மாற்றான் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கீழ்த்தரமா வந்து நினைப்பான்? நினைப்பானா மாட்டானா? நினைப்பானா மாட்டானா? நான் கேட்கிறேன். நான் இதை பற்றி எவனுமே வந்து பாத்தீங்கன்னா பேச மாட்டேங்கிறீங்க. பெண்களை பற்றி வந்து பாத்தீங்கன்னா எவனுமே சிந்திக்க மாட்டேங்கிறீங்க. நான் கேட்கிறேன், நான் என்ன நீங்கெல்லாம் ஆம்பளைங்க? ஆம்பளையா இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா என்ன தப்பு வேணாலும் பண்ணலாமா? பொம்பளை வந்து பாத்தீங்கன்னா தப்பு பண்ணக்கூடாதா?
என்னையா நீங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்கீங்க? என்னையா வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனையில இருக்கீங்க? அதிகாரத்தில் இருக்கிறாரு ஐயான்ற வந்து பார்த்தீங்கன்னா அடைமொழியோட இருக்கிறாரு அப்படின்றதுக்காக அவர் பண்ண தப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்துட முடியுமா? கடந்துட வந்து பார்த்தீங்கன்னா முடியிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க முட்டு கொடுப்பீங்களா? அவ்வளவு ஆதங்கம் இருக்கு. நானும் வந்து கடந்து போயிட்டே இருக்கிறேன். ஆனா ஐயா தரப்புல இருக்கிறவங்க எல்லாம் அவ்வளவுதான் சொல்ல முடியும். என்னால வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விமர்சனம் பண்ண முடியல, புரியுதுங்களா? கடந்து போயிட்டு இருக்கேன். ஆனா மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்துக்கிட்டு சுசிலா அவர்களை தியாகி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கிட்டு திரிஞ்சீங்க அப்படின்னா சத்தியமாக சொல்றேன், வன்னியர் சமூகம் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா தப்பான ஒரு எண்ண ஓட்டத்தோட தான் பார்க்கும். புரியுதுங்களா? இங்க ஜால்ரா போடுற ஐயாவுக்கு ஜால்ரா போடுற இந்த விஷயத்துல ஜால்ரா தட்டிட்டு இருக்கிற நீங்க மட்டும்தான் கூட இருக்கணும், புரியுதா? நீங்க எது வரைக்கும் கூட இருப்பீங்களா? அவரு அந்த பதவியை உங்களுக்கு கொடுத்திருக்கிற பதவியை புடுங்குற வரைக்கும் புடுங்கிட்டாருன்னு வந்து வெளியே வந்து ஐயா வந்து பார்த்தீங்கன்னா யோகியம் கிடையாது பேசுற ஆட்கள் தான் நீங்க எல்லாம். நான் நேரடியாகவே சொல்றேன், வன்னியர் பெண்களுடைய விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு இருக்கீங்க, வன்னியருடைய பெண் பிள்ளைகளுடைய வாழ்வியல வந்து பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு இருக்கிறீங்க. ஐயா பண்ண தப்புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுக்க முடியாது. குறிப்பா ஐயா பண்ண வந்து பார்த்தீங்கன்னா இந்த 50 ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ஜரிக்கெல்லாம் வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுக்க முடியாது. அது வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளவும் முடியவே முடியாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.